வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் 35 மனோலயம் ராகத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. வஞ்ச துடனொரு நெஞ்சீர் பலநினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞர் மண்டி கதறிடு வகை கூற. அஞ்ச கலைபடு பஞ்சி புழுவுடல் அங்கே கிரையென உடன் மேவ அண்டி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேனு. வஞ்ச துடனொரு நெஞ்சீர் பலனினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞர் மண்டி கதறிடு வகை கூற. அஞ்ச கலைபடு பஞ்சி புழுவுடல் அங்கே கிரையென உடன் மேவ அண்டி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேனு. கஞ்ச பிரமனை அஞ்ச தூய செய்து கன்ற சிறையிடு மயில் வீரா கண்ட தனமொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பா. செஞ்சோற் புலவர்கள் சங்க தமிழ்தெறி செந்தீர் பதிநகருரைவோனே. செம்பார் குலவன குண்டை கடலிடை சிந்த பொறவல பெருமாளே. கஞ்ச பிரமனை அஞ்ச தூய செய்து கன்றை சிறையிடுமயில் வீரா கண்ட தனமொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பாம். செஞ்சோற் புலவர்கள் சங்க தமிழ் தெரி செந்தீர் பதிநகர் உறைவோனே. செம்பர் குலவன குண்டை கடலிடை சிந்த பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே.